வணக்கம், good morning, welcome back to Rainman Studio. இது உங்கள் வெங்கடேஷன் ரெயின்மேன் ஸ்டுடியோவின் இனிய காலை வணக்கம். இன்றைய வானிலை பார்க்கறதுக்கு முன்னாடி சேனல் subscribe பண்ணலன்னா subscribe பண்ணிவிட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. நம்ம channel WhatsApp channel, Facebook, Twitter ID description லிங்கில் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி நம்மளுடைய சேனல் கூட இணைந்திருங்கள். மேலும் பல உண்மையான தகவல்கள் தொடர்ந்து நிகழ்நேர அப்டேட்டை கொடுத்துக்கிட்டே இருக்க படம் கண்டிப்பாக பாருங்கள். அதே நேரத்தில் இன்றைய வானிலை பொறுத்தவரையிலும் மத்திய இந்தியாவில் நிலவக்கூடிய அந்த பர்டிகுலர் டிரைவின்ஸ் வறண்ட வானிலையானது தொடர்ந்து வட தமிழகம் வரையும் நிலவி கொண்டு தான் இருக்கிறது. அதே நேரத்தில் இலங்கைக்கு தென்கிழக்காக இருந்த அந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி சற்று வடமேற்காக நகர்ந்து செல்கிறது. அதே நேரத்தில் தென்கிழக்கு அரபிக்கடலில் ஒரு கீழடுக்கு சுழற்சியும், அதே நேரத்தில் இந்தோனேஷிய பகுதிகளில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியும் நிலவி கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக ஏற்படக்கூடிய கிழக்கு திசை காற்று காரணமாக தென் தமிழகம் டெல்டா பகுதிகள் ஒரு சில பகுதிகளில் மேகமூட்டத்துடன் லேசான மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகளும், மேற்கு கரையோர பகுதிகள் கேரளா, கடலோர கர்நாடகா பகுதிகள் சில பகுதிகளில் லேசான மழையும் பதிவாக வாய்ப்புகள் இருக்கக்கூடும். இது வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ், அதாவது மேற்கத்திய கலக்கம் இப்பொழுது வட தமிழகம் வரையிலையும் டிப்பாகிறதுனால பார்த்திங்கன்னா வெப்பநிலையில் சில இடங்களில் மாற்றங்கள் இருக்கும். Chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, பாண்டிச்சேரி, விழுப்புரம், திருவண்ணாமலை, வேலூர் வரையிலும் இருக்கக்கூடிய பகுதிகளில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இயல்பிலிருந்து 2 டிகிரி குறைவாக பதிவாக, அதாவது 19 அல்லது 18 டிகிரி வரையிலும் குறைந்தபட்ச வெப்பநிலை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கக்கூடும். சேலம் பக்கத்தில் பார்த்திங்கன்னா இந்த அரூர் இந்த பகுதிகள், நாமக்கல், ஈரோடு மாவட்டங்கள்லையும் அதே மாதிரி -2 டிகிரி வரையிலும் குறைந்திருக்க வாய்ப்புகள் இருக்கக்கூடும். வால்பாறை இந்த பகுதிகள், வால்பாறை கொடைக்கானல் பகுதிகளில் இயல்பை விட 3 அல்லது 4 டிகிரி குறைந்து வெப்பநிலை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கக்கூடும். தென் தமிழகத்தில் பெரும்பாலான பகுதிகளில் டெல்டாவின் கரையோர பகுதிகள் மற்றும் தென் தமிழகத்தின் பெரும்பாலான பகுதிகளில் பார்த்திங்கன்னா 1 அல்லது 2 டிகிரி அதிகபட்சமாக இயல்பிலிருந்து அதிகபட்சமாக பதிவாக வாய்ப்பு. அதாவது குறைந்தபட்ச வெப்பநிலை 17 19 அப்படின்னா 20 21 டிகிரி வரையிலும் குறைந்தபட்ச வெப்பநிலை பதிவாகக்கூடும். இந்த குளிரின் தாக்கம் சற்று குறைந்திருப்பதற்கான வாய்ப்புகள் இந்த பகுதிகளில் இருக்கும். உட்புற தமிழகம், மத்திய தமிழகம், வட உட்புற தமிழகத்தில் பொறுத்தவரையிலையும் பார்த்திங்கன்னா -1 டிகிரி வரையிலும் இயல்பிலிருந்து குறைந்திருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும் என்று நம்ம எதிர்பார்க்கலாம். உதகமண்டலம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் 1 அல்லது 2 டிகிரி இயல்பிலிருந்து அதிகப்படியாக பதிவாக வாய்ப்புகள் இருக்கும். அதாவது 8 முதல் 9 டிகிரி வரையும் குறைந்தபட்ச வெப்பநிலையானது பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அடுத்த 24 மணி நேரத்திற்கான மழை வாய்ப்பு பொறுத்தவரையிலும் கன்னியாகுமரி, நாகர்கோவில், திருநெல்வேலி, தூத்துக்குடி, விருதுநகர், சிவகங்கை, காரைக்குடி, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தஞ்சாவூரின் சில பகுதிகள், திருவாரூர், காரைக்கால், அரியலூர், பெரம்பலூர், பாண்டிச்சேரி ஆகிய பகுதிகளில் மேகமூட்டத்துடன் இருக்கக்கூடும். சில பகுதிகளில் லேசான மழை பதிவாகலாம். அதே நேரத்தில் தேனி மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய பகுதிகள் மற்றும் வால்பாறை ஆகிய பகுதிகளிலும் லேசான மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கும். எர்ணாகுளம், திரிசூர், மலப்புரம், கோழிக்கோடு, வயநாடு, நீலகிரி மாவட்டம், கண்ணூர் மற்றும் மாஹி, காசர்கோடு, தட்சிண கன்னடா, உடுப்பி ஆகிய பகுதிகளிலும் லேசான மழை பதிவாகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கும் அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம எதிர்பார்த்துருக்கக்கூடிய அடுத்த 24 மணி நேரத்திற்கான மழைக்கான வாய்ப்புகள். மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் அடுத்த என்ன அப்டேட் அப்படிங்கிறத நாளை காலையில் 6 மணிக்கு உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். அதுவரையிலும் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Bye, see you, have a nice day.